Hello friends, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Loud Oli channel. நான் சுகுமார். நம்மளோட புது ஸ்டூடியோ ரெடி ஆயிடுச்சு ஓரளவுக்கு. இன்னும் பேக்ரவுண்டில் மட்டும் நிறையா சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்களில் அதை சேஞ்சஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனோடனே தனியாக ஒரு ஸ்டூடியோக்கான டூர் வந்து போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட மொபைலுக்கான சூப்பரான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நிறைய பேர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்தையும் தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் கூகுள் மேப்பில் தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், பட் வெப்சைட்டில் போய் தான் நம்ம இதை பார்க்குற மாதிரி இருக்கும். பட் இப்போ டேரெக்டாகவே நம்மளால் பார்க்க முடியும். கூகுள் மேப் போயிட்டீங்கன்னா சைடில் த்ரீ லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு your time line அப்படின்னு இருக்கும். அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா வரிசையாக நீங்கள் டெய்லி வந்து எங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்றத ரொம்பவே ஈஸியாக பார்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் போன வாரம் எங்கேனாவது போயிருப்பீங்க, மறந்துருப்பீங்க அந்த லொக்கேஷன் எங்கே போனோம் அப்படின்றத. ஸோ இது மூலியமாக பார்க்கும்போது ஈஸியாக நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ரொம்பவே இது ஷார்ட்கட்டாக இருந்தனால தான் இந்த ட்ரிக்கை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ட்ரிக் வாட்ஸ்அப்பில் தான் பார்க்க போகிறோம். வாட்ஸ்அப்பில் த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணுங்கள். அதில் செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். அது உள்ள டேட்டா அண்ட் ஸ்டோரேஜ் யூசேஜ்னு இருக்கும். அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா ஸ்டோரேஜ் யூசேஜ் அப்படின்னு இருக்கும். இதுக்குள்ளே உள்ள ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம யார் கூட சேட் பண்ணியிருக்கோம் அதிகமாக அவங்களோட மெமரி பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்கும். அவங்க கூட ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அதிகமாக ஷேர் பண்ணியிருப்பீங்க. இது மூலியமாக நம்மளோட மெமரி தான் வந்து ரொம்பவே அதிகமாகும். நீங்கள் நார்மலாக டெலிட் பண்ணோம் அப்படின்னா கேலரியில் போய் டெலிட் பண்ணுவீங்க. அப்போனா எல்லா ஃபோட்டோ வீடியோஸுமே வந்து டெலிட் ஆயிரும். ஸ்பெசிஃபிக்காக ஒரு சிலர் அனுப்புனது மட்டும் அதிக மெமரி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்து இது மூலியமாக ஈஸியாக நீங்கள் டெலிட் பண்ணிக்க முடியும். இப்போ ஒருத்தரோட நேமை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கீழே ஃப்ரீ அப் ஸ்பேஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா சப்போஸ் நீங்கள் அவங்களுக்கு அனுப்புன டெக்ஸ்ட் மெசேஜும் டெலிட் ஆகணும் அப்படின்னா அதை டிக் கொடுத்துக்குங்க. அப்படி இல்லை ஃபோட்டோஸ் தேவையில்லாத வீடியோஸ் மட்டும் டெலிட் ஆகணும்னா எது வேணுமோ அதை மட்டும் டிக் கொடுத்துட்டு டெலிட் ஐட்டம்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா போதும். அந்த டேட்டா மட்டுமே கிளியர் ஆகிட்டு உங்களோட மெமரியும் வந்து ஃப்ரீ ஆயிரும். சப்போஸ் நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் வந்துட்டு பேக்கப் எடுக்கிறீங்க அப்படின்னும் போதும் அதிக மெமரி எடுத்துக்காது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் ஃபேஸ்புக்கில் தான் பார்க்க போகிறோம். இது மூலியமாக உங்களோட இன்டர்நெட் ஸ்டோரேஜ் வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக கம்மி பண்ணிக்க முடியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாலே வீடியோஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ப்ளே ஆகிட்டே இருக்கும். நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண ஸோ இப்படி ப்ளே ஆகுறதுனால நமக்கு இன்டர்நெட் தேவையில்லாமல் வேஸ்ட் ஆகிட்டு தான் இருக்கும். நம்ம வீடியோ பார்க்குறோமோ இல்லையோ அதுக்கான இன்டர்நெட் வேஸ்ட் ஆகும். ஸோ நான் டெஸ்ட் பண்ணி பார்த்த வரைக்கும் இதில் இருக்கக்கூடிய இந்த ஆட்டோ ப்ளேவை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாலே ஈஸியாக வந்து நம்ம கொஞ்சம் இன்டர்நெட்டை சேவ் பண்ண முடியுது. அது எப்படி பண்ணோம் அப்படின்னா ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிவிட்டு சைடில் த்ரீ லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க அப்படின்னா செட்டிங்ஸ் அண்ட் ப்ரைவசி அப்படின்னு இருக்கும். அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் ஸ்க்ரோல் பண்ணி கீழே டவுனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா மீடியா அண்ட் கான்டாக்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா கீழே ஆட்டோ ப்ளே அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நெவர் ஆட்டோ ப்ளே வீடியோ அப்படின்றத டிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் எப்போ ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னாலுமே ஆட்டோமேட்டிக்காக வீடியோ வந்து ப்ளே ஆகாது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஜி போர்டில் தான் பார்க்க போகிறோம். ஜி போர்டில் நம்ம நார்மலாக வந்துட்டு எந்த ஒரு டெக்ஸ்ட்டை டைப் பண்ணாலுமே இடையில நம்பர் டைப் பண்ணுற மாதிரி வந்தது அப்படின்னா லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா தான் நம்பர் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு ரொம்பவே ஈஸியாக செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு ப்ரிஃபரன்ஸ்குள்ளே போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய நம்பர் ரோ அப்படின்றத ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு ரோ உங்களுக்கு மேலே வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் நம்பர் டைப் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதும் ஜி போர்டில் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஏதாவது உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து டங்கிலீஷில் டைப் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்திருக்கும். என்ன அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் ஒரு வேர்ட் டைப் பண்ணீங்க அப்படின்னா அதுவாக ஒரு வேர்டு வந்து கன்வெர்ட் ஆகிக்கும். இது வந்துட்டு நீங்கள் ஸ்டாப் பண்ணி வைக்கிறது ரொம்பவே சிம்பிள் தான். ஏற்கனவே போன மாதிரி செட்டிங்ஸில் போயிட்டு கீழே டெக்ஸ்ட் கரெக்ஷன் அப்படின்னு இருக்கும். அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ கரெக்ஷன் அப்படின்னு இருக்கும். அதை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேர்ட் டைப் பண்ணாலுமே தமிழில் டைப் பண்ணாலும் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Loud Oli சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.